இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு நகரில் சுகாதார அதிகாரிகள் பாரிய சுற்றி வளைப்பு. ஒன்பது வர்த்தக நிலையங்கள் மீது தேடுதல், ஏழு வர்த்தகர்கள் மீது வழக்கு தாக்கல், பெருமளவு பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்கள் மீட்பு. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களில் ஹோட்டல்கள், உணவகங்கள், சிற்றுண்டிச்சாலைகள், பலசரக்கு கடைகள், சூப்பர் மார்க்கெட்டுகள் மீது நேற்றிரவு சுகாதார அதிகாரிகள் மேற்கொண்ட பாரிய தேடுதல் மற்றும் சுற்றி வளைப்பின் போது ஒன்பது வர்த்தக நிலையங்கள் சோதனையிடப்பட்டதுடன் ஏழு வர்த்தகர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் எஸ் முரளீஸ்வரனின் பணிப்புரையின் பேரில் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் இ உதயகுமாரின் வழிகாட்டலில் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளைச் சேர்ந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த தேடுதல் மற்றும் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். மனித பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்களை விற்பனை செய்த, பழுதடைந்த காலாவதியான பிளாஸ்டிக் பாத்திரங்களில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்த, லேபிள் காட்சிப்படுத்தாத வர்த்தக நிலையங்களின் வர்த்தகர்கள் ஆறு பேர் ஏழு பேர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. சுமார் ஐந்து மணித்தியாலங்கள் வரை இடம்பெற்ற இச்சுற்றி வளைப்பின் போது பெருமளவிலான பழுதடைந்த மனித பாவனைக்கு உதவாத காலாவதியான உணவுப் பொருட்கள் பொது சுகாதார பரிசோதகர்களினால் கைப்பற்றப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.